அஸ்ஸலாமு அலைக்கும், ஜும்மா முபாரக். அன்பார்ந்த அனைத்து உறவுகளுக்கும் இனிய காலை வணக்கம். உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். இன்றைய காலை பொழுது உங்கள் அனைவருக்கும் இனிய பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்தவனாக இன்றைக்கும் குவைத்துடைய பல முக்கியமான செய்திகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். தெரியாத நண்பர்களுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். குவைத்துடைய தினார் மதிப்பு மூலம் பார்த்தலாம். இலங்கைக்கான ரூபாயில் ஒரு தினாரின் மதிப்பு 950 ரூபாய் 29 சதமாக உள்ளது. இந்தியாவின் ரூபாயில் ஒரு தினாரின் மதிப்பு 281 ரூபாய் 96 சதமாக உள்ளது. இது வந்து அல்முல்லா எக்ஸ்சேஞ்சுடைய அப்ளிகேஷன் ஆன்லைன் ரேட் ஆகும். அதே போல் கூகுள் ரேட்டை பார்த்தலாம். இலங்கைக்கான ரூபாயில் ஒரு தினாரின் மதிப்பு 959 ரூபாய் 72 சதமாக உள்ளது. இந்தியாவின் ரூபாயில் ஒரு தினாரின் மதிப்பு 282 ரூபாய் 15 சதமாக உள்ளது. அமான் எக்ஸ்சேஞ்ச் ரேட்டை பார்த்தலாம். இலங்கைக்கான ரூபாயில் ஒரு தினாரின் மதிப்பு 955 ரூபாயாக உள்ளது. இந்தியாவின் ரூபாயில் ஒரு தினாரின் மதிப்பு 281 ரூபாய் 85 சதமாக உள்ளது. சஜில் எக்ஸ்சேஞ்ச் ரேட்டை பார்த்தலாம். இலங்கைக்கான ரூபாயில் ஒரு தினாரின் மதிப்பு 957 ரூபாய் 8 சதமாக உள்ளது. இந்தியாவின் ரூபாயில் ஒரு தினாரின் மதிப்பு 281 ரூபாய் 90 சதமாக உள்ளது. சஜில் எக்ஸ்சேஞ்ச் பற்றி மேலதிக தகவல்களை தெரிந்து கொள்ள 97 23 54 61 என்ற வாட்ஸ்அப் இலக்கம் ஊடாக தொடர்பு கொள்ளுங்கள். காலை 10 மணிலேருந்து 2:30, அதே போல் 7 மணிலேருந்து 11 மணி வரைக்கும் இருப்பாங்க. அடுத்ததாக 953 ரூபாய் இலங்கைக்கான ரூபாயில் ஒரு தினாரின் மதிப்பு. அதே போல் இந்தியாவுக்கான ரூபாயில் ஒரு தினாரின் மதிப்பு 281 ரூபாய் 50 சதம் வழங்குறாங்க. ஏஆர்ஒய் எக்ஸ்சேஞ்சுடைய அப்ளிகேஷன் ஆன்லைன் ரேட். அதே போல் கேபிஇ எக்ஸ்சேஞ்ச் இலங்கைக்கு 950 ரூபாய் வழங்கியிருந்தாங்க. அதே போல் இந்தியாவுக்கு 281 ரூபாய் 45 சதம் வழங்கியிருக்கிறாங்க. குவைத்துடைய பல எக்ஸ்சேஞ்சுகளையுமே அக்கௌண்ட் நம்பரை மறைச்சிடுறாங்க. இதை பற்றியும் உங்களுக்கு தொடர்ந்துமே தெரிய தருது. நீங்கள் ஏதாவது ஒரு புதிய எக்ஸ்சேஞ்சுக்கு பழைய பற்று சீட்டோட போகிறீங்களா இருந்தால் நிச்சயமாக அதில் அக்கௌண்ட் நம்பர் இருக்குது அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் எழுதிட்டு போனாலும் பிழை இல்லாத அக்கௌண்ட் நம்பர் எழுதிட்டு போங்க. ஏதாவது ஒரு நம்பர் பிழைத்தாலும் கூட உங்களுடைய பணம் நாட்டுக்கு போய் சேராது. அந்த பணம் திரும்ப பெறுமா இருந்தாலும் ரொம்ப நாட்களாகவும் மறுபடியும் கட்டணம் செலுத்த வரும். அதே போல் எக்ஸ்சேஞ்சுகளில் பணம் அனுப்பி முடித்ததும் மறக்காமல் பற்றுச்சீட்டை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா சில நேரங்கள் எக்ஸ்சேஞ்சில் இருக்கிறவங்களே பிழை விட்டுடுறாங்க. அதனால் வெளியேறதுக்கு முன்னாடி எல்லா டீட்டெயில்ஸும் சரியாக இருக்கான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. யுனைடெட் கல்ஃப் எக்ஸ்சேஞ்ச் கோஆபரேஷன் இந்தியாவுக்கு பணம் அனுப்ப 750 ஃபில்ஸும் இலங்கை பணம் அனுப்ப ஒரு தினாரும் கட்டணமாக அறவிடுறாங்க. அல்சாமில் எக்ஸ்சேஞ்ச் கோஆபரேஷன் ஒரு தினார் மட்டுமே கட்டணமாக அறவிடுறாங்க. யூஜே எக்ஸ்சேஞ்ச் கோஆபரேஷன் ஒரு தினார் மட்டுமே கட்டணமாக அறவிடுறாங்க. குவைத் ஏஷியன் இன்டர்நேஷனல் எக்ஸ்சேஞ்ச் 750 ஃபில்ஸ் மற்றும் ஒரு தினார் போன்ற கட்டணங்களும் அறவிடுறாங்க. குவைத்தில் அல்நாதா, ARY, Aman exchange, UJ, Alzamil, Ansari exchange, Lulu exchange, Joyalukkas, KBE, UAE, Oman exchange, Bahrain exchange, BEC, World Street exchange, Sajil exchange, Malik exchange, international exchange, Al Shafa exchange. இது போன்ற இன்னும் பல எக்ஸ்சேஞ்சுகள் இருக்குது. குறிப்பாக அல் ஷஃபா எக்ஸ்சேஞ்ச், அதே மாதிரி ஏஆர்ஒய் எக்ஸ்சேஞ்சிலையும் ரேட்டும் நல்லா இருக்குது, கட்டணமும் கம்மி தான். அதே போல் இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை, எத்தனை பேர் லீவுக்கு போகிறீங்கன்னு தெரியல. ஏன்னா நிறைய பேருக்கு லீவு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை இந்த நோன்பு மாதம் அப்படின்றதால. அப்படி லீவு கிடைச்சிச்சின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஏஆர்ஒய் எக்ஸ்சேஞ்ச் சில நேரங்களில் 750 ஃபில்ஸும் கட்டணமாக அறவிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மீதமுள்ள நாட்களில் 900 ஃபில்ஸ் தான் அவங்க கட்டணமாக அறவிட்டாங்க. அதே போல் தான் சஜில் எக்ஸ்சேஞ்ச், மலிக் எக்ஸ்சேஞ்ச், அல்சாமில், யூஜே, அல் சஃபா இது போன்ற எக்ஸ்சேஞ்சுகள் எல்லாம் ஒரு தினார் மட்டுமே தான் கட்டணமாக அறவிட்டாங்க. நேற்றைய தினம் கூட சகோதரர் தெரிவிச்சிருந்தார், இலங்கைக்கு 959 ரூபாய் வழங்கியிருந்தாங்க அல் ஷஃபா எக்ஸ்சேஞ்ச் அப்படின்னு. முடிந்த வரைக்கும் ட்ரை பண்ணுங்கள். அதே போல் நல்ல எக்ஸ்சேஞ்சுகளில் கஷ்டப்பட்டு உழைக்கிற உங்களுடைய பணத்தை அனுப்புங்க. எந்த எக்ஸ்சேஞ்சில் நல்ல ரேட் கிடைக்குது அப்படின்றதை மறக்காமல் கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். தெரியாத சகோதர சகோதரிகளும் தெரிந்து கொள்வார்கள். குவைத்துடைய தங்க விலையை பார்த்தலாம். ஒரு கிராம் 18 கேரட் தங்கத்தின் விலை 22 தினார் 90 ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 21 கேரட் தங்கத்தின் விலை 25 தினார் 771 ஃபில்ஸ். ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 27 தினார் 8 ஃபில்ஸ். ஒரு கிராம் 24 கேரட் தூய தங்கத்தின் விலை 29 தினார் 453 ஃபில்ஸ். இனி கொஞ்ச நாளைக்கு நகைக்கடை பக்கமே போயிடாதீங்க, நெருப்பு விலை, இப்போ வாங்காதீங்க. அடுத்ததா ஏய் உள்ளே போ அப்படின்னு பாஷாவில் ரஜினிகாந்த் சொன்ன மாதிரி இருந்துச்சு, அப்படி அரட்டல். அதே மாதிரி கிரிகியான் எப்படி செலிப்ரேட்னு பாருங்கள். அதே மாதிரி இதோ 30 டிகிரி செல்சியஸ் இனி தேவையில்லை, தயாராக இருங்க, இதோ வருகிறது. கலட்டி வீச வேண்டிய நேரம். பார்க்கலாம் அனைத்து தகவல்களையும். புனித ரமதான் மாதத்தின் 14வது நோன்பில் அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். 4 மணி 41 நிமிடம் ஷஹருடைய நேரமாக இருக்கின்றது. 5 மணி 55 நிமிடம் இஃப்தாருடைய நேரமாக இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் இந்த புனித ரமதான் மாதம் ஒருவேளை 30ல் முடிஞ்சிச்சுன்னா 31ஆம் திகதி, அதாவது பெருநாள் வந்துச்சுன்னா கிட்டத்தட்ட 6 நாள் வரைக்கும் விடுமுறை இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சிருக்காங்க. சாரி, 5 நாள் வரைக்கும். அதே போல் 30ஆம் தேதி வந்துச்சுன்னா பெருநாள் 3 நாள் விடுமுறை இருக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஏப்ரல் 2 அல்லது ஏப்ரல் 6ஆம் தேதி வேலை தொடர்ந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அதே போல் சவுதி அரேபியா 6 நாட்கள் விடுமுறை அறிவித்துள்ளாங்க இந்த வருடத்துக்கான நோன்பு பெருநாளைக்கு. ஈத் அல் ஃபித்ருக்கு 2 நாட்களும் தொடர்ந்து வார இறுதி விடுமுறைக்காக 2 நாட்களும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இந்த தகவலை தந்து வழங்கிய சகோதரர் கார்த்தி அவர்களுக்குமே ரொம்ப நன்றி. அதே போல் இதோ வானிலை ஆய்வாளர் சால் ரமதான் தேவையில்லை, நீங்கள் தயாராக இருக்கிறீங்களா? இதோ வருகிறது சம்மர் சீசன், ஜாக்கெட் எல்லாம் கலட்டி வீசிருங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா 30 டிகிரி செல்சியஸுக்கு வரப்போகுது வெப்பநிலை. அதே போல் வானிலை ஆய்வாளர் பதர் அமீரா 29 நோன்பு தான் கடைசி நோன்பாக இருக்கும். 30ஆம் திகதி பெரும்பாலும் பெருநாள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா தெரிவிச்சிருக்கிறாங்க. அல்லாஹூ ஆலம் இன்ஷா அல்லாஹ்.
أسعد الله مساكم وعيد الفطر المبارك بإذن الله تعالى فلكيا راح يكون يوم الأحد الموافق 30 مارس، لكن ميلاد الهلال راح يكون يوم السبت وهو موعد الرؤية، وتكون زاوية ارتفاعها قليلة بعد غروب الشمس في منطقة الاقتران، ومدة المكث تقريبا 7 دقائق، وهي مدة قليلة فصعبة نشوفه ورؤيته غير ممكنة في هذا الوقت. وعليه يكون مع رؤية هلال شوال بإذن الله تعالى راح يكون يوم الاثنين الموافق 31 مارس هو أول أيام عيد الفطر المبارك، و30 مارس هو المتمم لشهر رمضان المبارك حسب الرؤية الشرعية للهلال. وكل عام وأنتم بخير.
ஆக்சுவலாக நீங்கள் தானே பெனிஃபிஷரி. யாருப்பா பெனிஃபிஷரி? யார் இந்த வியாபார தளத்துக்கு ஓனர்? யார் ஓனர் அப்படின்றத மென்ஷன் பண்ணி லைசன்ஸை புதுப்பிச்சுக்குவாங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் 10,000 தினார் அபராதம். அதே மாதிரி தான் இந்த ஆன்லைன்லாம் பிஸ்னஸ் பண்ணுறவங்க தயவு செய்து கவனம், லைசன்ஸ் இல்லாமல் வியாபாரம் பண்ணி மாட்டிக்காதீங்க.
مساكم الله بالخير. تعال اسمع الكلام، خطوات المستفيد الفعلي. الكل راح يقول لك راح تدفع غرامة، الغرامة هي من 1000 دينار إلى 10,000 دينار، راح تدفع 10,000 دينار بيصغر لك إياها 1000 دينار. الطريقة سهلة، تسجيل في البوابة الإلكترونية مالت السجل التجاري. أبى أحط لكم الطريقة وتسجل على راحتك، لا تروح تدق على أحد وشلون، وإذا نسيت شلون اقعد بالبيت، حط الإيميل ورقم التليفون وكمل البيانات. بعد ما تكمل البيانات تدش على تحط رقم المدني وتسجل بياناتك كاملة وتدخله وتسوي مصادقة. حياك الله، وتسوي مصادقة. فيا جماعة الطريقة سهلة، واقعد بالبيت على رواق، تشرب لك شاي وقهوة بعد صلاة المغرب أو بعد صلاة العشاء، وضبط أمورك بعد الفطور. وبحط لكم الطريقة الخطوات.
ஜென்சியா எந்த ஒரு மன்னிப்பும் இல்லை, யாருக்குமே எந்த ஒரு மன்னிப்பும் இல்லை. யாராக இருந்தாலும் சரி, அது ஷேக்காக இருக்கலாம், ஷேக்குடைய பையனாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரி, ஜென்சியா இல்லைன்னா, குடியுரிமை இல்லைன்னா நாட்டை விட்டு விட்டு.
يتجنسوا على أعمال جليلة.
ماكو فنانين، خلصنا. عندك أحد تعرفه أنا ما أعرفه؟ عطني، إذا أنت تعرف فنانين متجنسين عطني إياهم، باكر نسحبهم مو أحسن من غيرهم.
بس كان بعضهم كان اتضح ان عندهم جنسيات أخرى أساسا.
زين.
اتضح يعني.
اتضح أي.
بناء عليه أنتم سحبتوا بعلم الازدواجيه؟
لا لا لا، ازدواجية يزيد، لكن أعمال جليلة فنان ما ياخذ أعمال جليلة. ياخذ أعمال جليلة ايش عليه فنان؟ يسوي حق الكويت عشان ياخذ أعمال جليلة.
غنى.
இந்த என்னப்பா இந்த படம் வந்து பாசா படம். பாசா படத்தில் உள்ளே போ அப்படின்ற மாதிரி ஒரு ஆக்ஷன் வரும் இல்லையா, அந்த மாதிரி தான் உள்துறை அமைச்சர் ஏய் உள்ளே போ அப்படின்னு விரலாலேயே அலர்ட் பண்ணினார். அந்த மாதிரி நேற்றைய தினம் யர்மோக் பகுதிகளில் ஃபுல் பாதுகாப்பு, யர்மோக் பகுதிகளெலாம் அந்த மாதிரி செக்யூரிட்டி அலர்ட் இருந்துச்சு. அதே மாதிரி ரோடெல்லாம் பயங்கர குதூகலமாக இருந்துச்சு. அதே மாதிரி எனக்கும் இந்த நாட்களில் லேட் ஆகிறதுக்கு காரணமே முந்த நாள் வந்து ரெடி பண்ணினோம் சுப்ரான்ற அந்த சகனை இன்னும் நேற்று ராவு பேக் பண்ணினோம், அதுதான் ஃபுல்லாகவே லேட்டு. அதே மாதிரி அன்பார்ந்த ஓட்டுநர்களே, அன்பார்ந்த பணிப்பெண்களே, ரோட்டில் போகும்போது தயவு செய்து குழந்தைகளோடு போகும்போது கையை பிடிச்சிக்கோங்க, ரொம்ப கவனம். வாகன ஓட்டுநர்கள் வேகத்தை எவ்வளவு கம்மி பண்ண முடியுமோ ரெசிடென்சி ஏரியாவில் அவ்வளோ கம்மி பண்ணிக்கோங்க.
ما تبقى من الشهر، وكل عام وأنتم بخير. مناسبة قرقة عدم ترككم بدون شخص بالغ. اتباعكم التعليمات والإرشادات المرورية الخاصة بالمشاة، وذلك من أجل سلامة الأبناء وعدم تعرضهم لحوادث لا سمح الله. وننوه على قائدي المركبات الانتباه أثناء القيادة والالتزام بتخفيف السرعة، خاصة في المناطق الداخلية بين الفرجان. الإدارة العامة للمرور تتمنى السلامة للجميع.
நேரடியாக களத்தில் உள்துறை அமைச்சர் ஷேக் ஃபயத் யூசுப், ஏய் உள்ளே போ, உள்ளே போ.
قاعد نلعب جنجفه. شنو؟ بالقرقيعان. إيه بس ملينا، ماكو مشاريع، الضباط ما يخلونا نستانس.
ليش سووا لكم؟
ما يصير يا بنات شباب، ما يصير يقعدون يم بعض.
فحولنا كوت. هذا من سكان وين أنتم؟
احنا معاك جابريه، هذا الرقة، حطين، رميثيه.
من
الكويت. كويت.
لا عشان نصير مجهولين.
مجهولين؟
إيه؟
ليش تبي تصير مجهول؟
نجمع قرقعان عشان ما حد يعرفني.
عشان إذا خذينا القرقعان ما نعطيهم.
إيه نحطه في اخوان نروح.
زين سكان وين أنتم؟
خلها سري يا رجال.
لا لا قول عادي. لا عادي عادي.
ها؟ في الكويت.
في الكويت وين؟
في العاشرة.
بيني وبينك ما حد راح يسمع.
بيني وبينك؟
اي
بيني وبينك.
ليش يعني؟
عشان اللي يصورنا،
عشان إذا يصورونا وكذي عادي انه ما يبين وجهنا.
إيه.
اي.
منو أحلى، قرقعان ولا هالوين؟
لا قرقعان طبعا، أنا بالكويت غير.
<laughs> زين قرقعان الخالديه اليوم في شيء ولا؟
اي locals كانوا موجودين.
وين؟
ما أدري، شفتهم بالشارع.
الله يخلي مجلس، الله يخلي <laughs> سلمك عام الخما ولا تواسع علمها. سلم مجلس يلا، خلى الماء يلا، سلم مجلس يلا.
இன்னைக்கும் நாளைக்கும் செம்மையாக களை கட்டும். எப்படியுமே அந்த விடுமுறை நாளுன்றதால கொஞ்சம் இந்த அலட்டல்கள் இன்னும் அதிகமாக இருக்கும். எப்படியுமே இன்னைக்கும் நாளைக்கும், அதாவது வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை வரைக்குமே இந்த பசங்களுடைய ஆட்டம் ஓட்டம் இருக்கும் வீதிகளில். ரொம்ப கவனமாக இருங்க. அதே போல தான் முந்த நாள் வந்து பார்த்திங்கன்னா, முந்தைய நாள் வந்து சூப்பராக ரெடி பண்ணினோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நேற்று இரவு பார்த்திங்கன்னா எப்படியுமே இதெல்லாம் பேக் பண்ணி சின்ன சின்ன பேக்கெட் அடித்து இன்றைக்கி நாளைக்கு பாட்டிக்கு மாமா போகும்போது கொண்டு போகிறதுக்கு ரெடி பண்ணினது. இதோ பாருங்கள்.
கடைசியாக வந்த வீடியோ ஒரு சகோதரர் நம்மளுக்கு அனுப்பியிருந்தார், அவங்களுடைய வீட்டு அரேஞ்ச்மெண்ட்டை பற்றி. அதே போல் நம்மளுடைய வீட்டு அரேஞ்ச்மெண்ட் அந்த முன்னாடி முதலாவது வந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தது தான். சின்ன சின்ன அந்த இதுகளை வச்சு சூப்பராக மாதிரி ரெடி பண்ணுவாங்க. அந்த கிரிக்கியானுக்குரிய அந்த செலிப்ரேஷனுக்காக அதை வந்து ரெடி பண்ணுவாங்க. ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு நாள் வச்சுட்டு அதுக்கப்புறமா அடுத்த நாள் வந்து சின்ன சின்ன பேக்கெட்டில் வந்து பேக் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறமா சகோதர சகோதரிகளோட வீடுகளுக்கு அவங்க போவாங்க. உண்மையிலே எனக்கு அந்த இவங்களுடைய அந்த கலாச்சாரத்திலே ரொம்ப பிடிச்சது என்னென்னா, நம்மளுடைய அந்த குடும்பங்கள் மாதிரி ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தரை முட்டிக்கிட்டு முறைச்சிக்கிட்டு அடிச்சுக்கிட்டு அப்படியும் இருக்கத்தான் செய்யுது. ஆனாலும் ஒரு சிலர் 100க்கு 90% ஒரு வெள்ளிக்கிழமை ஆகும்போது குடும்பமே ஒன்று சேர்றது. அதே மாதிரி இன்னொரு தங்கச்சிலையோ தம்பிலையோ வீட்டுக்கு போனால் அந்த குடும்பங்கள் எல்லாருமே ஒன்று சேர்றது, அந்த ஒற்றுமையாக எல்லாரும் குடும்பமாக இருக்கிறத வந்து 100க்கு 90% கடைபிடிப்பாங்க. அது உண்மையிலே ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான விஷயம். அதே மாதிரி ஏதாவது சமைச்சா அவங்க சமைச்சா இவங்களே கொடுக்குறது, இவங்க சமைச்சா அவங்களே கொடுக்குறது, இந்த மாதிரி ஒரு கலாச்சாரம் இருக்குது. ஆனால் வேலை செய்கிறவங்க தான் ஊருக்கே தானம் பண்ணிட்டு இருக்குடா அப்படின்ற மாதிரி பணிப்பெண்களுக்கு தோணும், டிரைவர்களுக்கும் தோணும். ஆனாலும் கலாச்சார அடிப்படையில் அவங்களுடைய அந்த பண்பு, அந்த குடும்பங்களோட ஒற்றுமையாக இருக்கிறது நல்லாயிருக்கும். நம்ம குடும்பங்கள் தான் ஆளுக்காள் தலையை பிச்சுக்கிட்டு இருக்குமே. கடைசி வரைக்கும் பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ரொம்ப கவனமாக இருங்க. Take care, bye.